க்ருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வில்லிப்புத்தூரார் பாரதம் ஆதிபருவம் குருகுலச் சருக்கம் பகுதி 8. ஒரு சமயம் நிலவினைப் போன்ற அழகிய முகமும் கொன்றை மலர் சூடிய கூந்தலையும் உடைய கங்கை தேன் நிறைந்த செந்தாமரை மலரில் அமர்ந்து இருக்கும் பிரம்ம தேவனின் சபைக்குச் சென்றாள். கலைமானை வாகனமாக உடைய வாயு பகவான் தேவர்களின் மன உறுதியை சோதிக்க எண்ணி வேகமாக வீசினான். அதனால் கங்கையின் மேலாடை நெகிழ்ந்தது. தேவர்கள் தம் கண்களை மூடிக்கொண்டனர். ஒருவன் மட்டும் வாயு பகவான் செய்ததை நினைத்து மகிழ்ந்து காதலுடன் கங்கையை பார்த்தான். பார்த்தவன் வேறு யாரும் இல்லை, வருண பகவான்தான். கங்கையை தவறாக பார்த்த வருணனை பிரம்மா உலகம் மகிழும்படி சிறந்த மனிதனாக பிறக்கும்படி இடிபோல் முழக்கம் இட்டார். பின் பிரம்மா கங்கையிடம், உன்மீது எந்த தவறும் இல்லை, வருணதேவன் மானிடனாக பிறக்கப் போகின்றான், அதனால் அவன் மனைவியாக வாழ நீ மானுடப் பெண்ணாய் இருந்து துன்புற்ற பிறகு மறுபடியும் கங்கையாக மாறுவாய் என்று கூறினார். கங்கை எந்த தவறும் செய்யாததால் பிரம்மா அவளிடம் அவள் செய்ய வேண்டும் என வேண்டுகிறார். கங்கை மண்ணுலகில் தான் மானிடப் பெண்ணாக வாழ வேண்டியதை நினைத்து கொண்டு கீழே இறங்கி வருகிறாள். நெருப்பு போல் பிரகாசிக்கும் முகவொளி தேஜஸ் மங்கிய நிலையில் வசுக்கள் அவள் முன்னாடி வந்து தாயே என்று வணங்கி நின்றனர். தாயே, எங்கள் ஆகாய நதியே என்று கங்காதேவியை போற்றி வணங்கினர். கங்கை பிரம்மலோகத்தில் நடந்ததை சொல்கிறாள். தான் மானுடப் பெண்ணாக மாறி பூலோகம் செல்ல வேண்டியதையும் கூறினாள். அன்னையே, எங்களுள் ஒருவனுடைய மனைவியின் தவறான விருப்பத்தை நிறைவேற்ற உதவினோம் என்று அவர்கள் பற்றி சொல்ல ஆரம்பித்தனர். பிரபாசன் என்ற வசுவின் மனைவி சொற்படி நாங்கள் வசிஷ்டர் ஆசிரமத்தில் இருந்த தெய்வ பசுவை அவருக்கு தெரியாமல் திருடி பிடித்துச் சென்றோம்.
அருந்ததியின் கணவராகிய வசிஷ்டரிடம் அவர் ஆசிரம முனிவர்கள் பசு காணாமல் போன விஷயத்தை கூற, அவர் ஞான திருஷ்டியால் நாங்கள்தான் திருடியவர்கள் என்பதை கண்டுபிடித்து விட்டார். கதையினை தொடர்ந்து கேட்பதற்கு முன் அஷ்டவசுக்களின் பெயர்களை காண்போம். அஷ்டவசுக்கள்: அனலன், அனிலன், ஆபத்சைவன், சோமன், துருவன், தரன், பிருத்யூசன், பிரபாசன். வசிஷ்ட முனிவர் வசுக்களை வசுக்கள் பதவியை இழந்து கடலால் சூழப்பட்ட மண்ணுலகத்தில் மனிதர்களால் பிறக்கும்படி சாபம் கொடுத்தார். அஷ்டவசுக்கள் உடனே அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். சாபத்திலிருந்து விடுபட்டு மீண்டும் வசுக்கள் பதவி அடைய என்ன செய்ய வேண்டும் என்றனர். கோபம் தணிந்த வசிஷ்டர் 7 பேரும் மனிதனாக பிறந்த உடனே இறந்து மீண்டும் வசு பதவி அடைக என்றும், மனைவியின் தவறான ஆசையை நிறைவேற்ற திருடிய பிரபாசன் மானுடப் பிறவி எடுத்து யாரும் செய்யாத தியாகம் செய்து திருமணம் செய்து கொள்ளாமல் நீண்ட காலம் உலகில் இருந்து வாழ வேண்டும் என்றார். வசிஷ்ட முனிவரின் சாபத்தை 8 பேரும் கங்கையிடம் சொன்னார்கள். நாங்கள் 8 பேரும் தேவலோகத்தில் எங்கள் செல்வ வளத்தையும் இழந்தோம். இனி என்ன செய்யப் போகிறோமோ தெரியவில்லை என்றனர். அதற்கு கங்கை, வலிமையான அகன்ற தோள்களை உடைய வருணதேவன் பிரம்மா கொடுத்த வரத்தால் மண்ணுலகில் குருவம்சத்து அரசனாக பிறக்கும் பொழுது நான் அவன் மனைவியாக வருவேன். அப்பொழுது நீங்கள் எனக்கு பிள்ளைகளாக பிறப்பீர்கள் என்று சொன்னாள். வருணன் சிறந்த அரசனாக பிறக்கப் போவதால் பிரம்மனின் சாபம் இங்கு வரமாக கருதப்பட்டது. கங்கை அவர்களை பார்த்து, நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் பிறந்தவுடன் உயிர் போகும்படி செய்து விடுவேன். பிரபாசனை மட்டும் கொஞ்சம் பெரியவனாக ஆகும் வரை வளர்த்து அவன் தந்தையிடம் விட்டுவிட்டு நானும் என் மானுடப் பிறவியை போக்கிக் கொள்வேன் என்றாள். இதை கேட்ட வசுக்கள் அவளை வணங்கினர்.
சதய நட்சத்திரத்திற்கு உரியவனாகிய வருணன் குரு வம்சத்தில் பிறந்தான். மலர்கள் சூடிய கூந்தலை உடைய பெண்ணாக கங்கை உலகிற்கு வந்தாள். நல்வினை பயனால் வருணன் சந்தனு மகாராஜாவாக பிறக்க அவன் மனைவியான கங்கையின் வயிற்றில் 8 வசுக்களும் பிறந்தார்கள் என்று கூறினாள். தர்மத்தின் பயன் என்ன என்பதையும் பிறவி எடுப்பதற்கு உரிய காரணத்தையும் புரிய வைத்தாய். சிறந்த இந்த என் மகனை என்ன செய்யப் போகிறாய் சொல் என்றான். சிறந்த வீரனாகிய இவன் வசிஷ்டர் ஆசியால் திருமணம் செய்து கொள்ள மாட்டான். சந்தனு என்னோடு இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்து இன்னொரு மகனை பெற்றுத்தா. நாம் இருவரும் இந்த உலக மக்கள் அதிசயிக்கும்படி வாழ்ந்து தேவர் உலகம் செல்வோம் என்றான். அதற்கு கங்கை, இங்கு இல்லாதது எது தேவர் உலகத்தில் இருக்கின்றது? இம்மகனை என்னோடு எடுத்துச் சென்று வாலிப வயதில் கொண்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லி அக்குழந்தையை தன்னோடு தூக்கிச் சென்றாள். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.